அவர் ஒண்ணுமே பண்ணலனே.
இவ்வளோ சோகமா சொல்றியே.
அவரும் புதுசு, நானும் புதுசு.
ஆ சரி, தங்கச்சி முறையா போயிட்டு அதனால எதுவும் சொல்ல முடியல என்னால.
ஏனே வேற வழி இல்லைனே.
சொல்லுதா.
வேற யாராவது உட்கார்ந்தாலும் பார்த்தேன், உட்காரல.
ஆ
அவரும் புதுசு, நானும் புதுசு. அவருக்கும் ஒன்றும் தெரியல, எனக்கும் ஒன்றும் தெரியல.
அப்படி
ஆகுதா? எனக்கு ஒரே ஒரு முறை ஆயிருக்கு.
சரி.
கல்யாணம் ஆனதெல்லாம் பெருசு இல்லைனே, இந்த புள்ள குட்டி எதுவும் இல்லையே.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா உன்னை எப்படி வளர்த்தாங்க?
செல்லமா வளர்த்தா.
சரி.
நான் வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள, அடுத்த புள்ளலாம் இல்லை.
ஏன் ஏன் அப்பாவுக்கு மாடு கீடு மிதிச்சிருச்சா நீயும்?
எதுலப்பா? சி எதுலனே?
இல்லை, ஏன் புள்ள இல்லைன்னு கேட்குறேன்.
ஐயையோ, மாடெல்லாம் மிதிக்கல.
சரி
ஒரு புள்ள போதும், இந்த பிள்ளைய நல்லா செல்லமா வளர்ப்போன்ட்டு என்னை மட்டும் நல்லா செல்லமா வளர்த்தாங்க.
சரி. ம்
செல்லமா வளர்த்து என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்?
எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஏன்?
கேட்டுட்டு இருந்தேன்.
சரி.
காதல்னு என் மனசுக்குள்ள வந்தோன்னே எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. அவர் தான் எங்க அவர் கட்டுனா அவரை தான் கட்டுவேன்னு ஒத்த காலிலே நின்னேன்.
ஏன் இன்னொரு காலில் முள்ளு குத்திருச்சா?
பிடிவாதானே.
ஓஹோ,
அப்படிலாம் பிடிவாதம் முடிச்சாதான் உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க நாலு பேர் சேர்ந்து சேர்த்து வைப்பிய.
சரி.
இல்லைன்னா அதே பெரிய மனுஷங்க நாலு பேர் சேர்ந்து பிரிச்சு வச்சிருவீங்கன்னு பயந்துக்கிட்டு எங்க அப்பாட்ட போய் சொன்னேன்.
என்ன சொல்ற? என்ன ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பேசி முடிச்சுக்கிறணும். பெரிய மனுஷனை உள்ள நுழைய விட்டா வாழ்க்கையில வா வாழ்க்கையில குளுக்கோஸ்.
சரி. ஐயையோ போச்சு.